அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து பலன்கள் காணலாம். ராசி லக்னம் இரண்டிற்குமே இந்த பலன் வந்து பொருந்தும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் மகர ராசிக்கு வந்து இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இருந்து ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்குச்சனி. ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை குரு செவ்வாய் கூட்டணி மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே இருக்கிறது. இந்த பதிவில் வந்து சொல்லக்கூடிய பலன் இப்போ இருக்கின்ற காலகட்டத்துக்கும் பொருந்தும். உங்களுடைய வாழ்நாள் பலனாகவும் மகர ராசி லக்ன நண்பர்கள் இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மகர ராசி லக்னம் இதில் வந்து ஒரு குழந்தை பிறந்தால் நீதி நியாயம் உண்மைக்கு கட்டுப்பட்டவர்கள். பெரும்பாலும் வந்து மற்றவர்களுக்கு துன்பம் கஷ்டம் துரோகம் நினைக்காதவர்கள். ஆனால் இவர்களுக்கு வந்து போட்டி பகை விரோதம் அதிகமாகவே கூடுதலாகவே இருப்பார்கள். எதிரியாக இருந்தாலும் மன்னிக்கும் குணம் மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. ஆண்டவன் பார்த்துக்குவான் அப்படின்னு ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு போகக்கூடியவர்களாக மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு வந்து யாரால் பகை, யாரால் வந்து அதிக கஷ்டம் வரும் அப்படின்னா உறவால் தான் வரும். சொந்தக்காரர்கள், வாக்கப்பட்டவர்கள், தன்னுடைய பிள்ளை, இப்படி வந்து உறவு மூலமாக தான் இவர்களுக்கு அதிகமாக கஷ்ட துன்பங்கள் வரும். குடும்பம் நல்லா அமைஞ்சால் மகர ராசி என்பவர்கள் எப்போதுமே ராஜா தான். இதுதான் வந்து உங்களுடைய விதி. அதாவது உங்களுக்கு வாக்குப்பட்டதும் நீங்கள் வளர்க்கப்பட்டதும் கெஞ்சினால் வந்து மிஞ்சும். நீங்கள் வந்து மிஞ்சினா உங்களிடம் வந்து கொஞ்சம். கெஞ்சினா மிஞ்சுது, மிஞ்சினா கொஞ்சுது அப்படின்னு பெரியவர்கள் கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள். அந்த பழமொழி வந்து மகர ராசி என்பவர்களுக்கு மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அப்படியே பொருந்தும். மகர ராசி லக்னம் கால புருஷ தத்துவப்படி பத்தாவது வீடு, சனி பகவானுடைய ஆட்சி வீடு. ஒரு மனிதனுடைய கர்மா கர்மா கடன் தீர்ப்பதற்காக இப்பூமியில் வந்து மண்ணில் மனிதனாக பிறப்பெடுக்கக்கூடிய அனைவருக்குமே கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அதுபோலவே ஆடு மாடு கோழி நாய் பூனை அனைத்து உயிர் ஜீவராசிகளும் கர்மா கடன் தீர்ப்பதற்காகவே பிறப்பு எடுக்கிறது.
மகர ராசியில் சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதமும், சந்திர பகவானுடைய திருவோண நட்சத்திரம் முழு நான்கு பாதமும், செவ்வாய் பகவானுடைய அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்களை கொண்டது மகர ராசி. மகர ராசிக்கு இரண்டாவது வீடு வந்து குடும்பஸ்தானம் வந்து கும்பராசி. அந்த கும்பராசியினுடைய அதிபதியும் சனி பகவான் தான். தனம், வாக்கு, குடும்பம் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில், ஜென்மராசியும் குடும்பமே சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் மகர ராசி லக்னக்காரர்களுக்கு இருக்கிறது. மகர ராசி லக்னத்திற்கு நேர் ஏழாம் வீடு வந்து சந்திர பகவானுடைய கடகராசி. சந்திர பகவான் வந்து வேகமாக செல்லக்கூடிய கிரகம். மகர ராசிக்கு ஏழாம் வீடு காலபுருஷனுக்கு நான்காவது வீடு. அதாவது கலத்திரம், வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவினர்கள், வெளிநாடு இப்படின்னு குறிக்கக்கூடிய இடம். அந்த ஏழாம் வீட்டின் அதிபதி சந்திரன் வந்து தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரமாக மிக வேகமாக செல்லும் பொழுது ஆசை, எதிர்பார்ப்பு, அவர்களுடைய செயல்பாடுகள் வேகமாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கை துணை கடகம்தான். நீங்களும் வந்து உங்கள் வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தி பார்ப்பீங்க. உங்களை மீறி அவங்க வந்து செயல்பட்டு விடுவாங்க. நீங்கள் வந்து பத்து எட்டு நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை இருபது எட்டு முன்னாடி போவாங்க. நீங்கள் அவர்களிடம் கொஞ்சம் போனீங்கன்னா மிஞ்சுவாங்க. நீங்கள் அவர்களிடம் கோபமாக மிஞ்சினீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சறத்துக்கு வருவாங்க. இதுதான் வந்து விதியாக இருக்கும். அதே மாதிரி மகர ராசிக்கு நான்காம் இடம் ஐந்தாம் இடம் பார்க்கும்போது ஆடு, மாடு, நாய், பூனை வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிரயாணிகள். நீங்கள் வந்து அதற்கு வந்து தீனி போடுறது, நாய் பூனைக்கு செல்லமாக நீங்கள் வந்து வளர்க்கும்போது அதுவே உங்களை பிடிச்சி கடிக்கும். ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதட்டி பணி வைக்கும்போது அது வந்து உங்களிடம் வாலாட்டிக்கிட்டு நிற்கும். அதே மாதிரி தான் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் ஓவராக செல்லம் கொடுத்தீங்கன்னா ஒன்றுக்கும் உதவாத போயிடும். எப்போதும் அதட்டிக்கிட்டே இருக்கணும். எப்போதுமே நீங்கள் வந்து வீட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களை கொஞ்சம் அதட்டுற மாதிரி கண்டித்து கண்டிப்புடனே நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ள வேண்டும். அதே வழியில் ஓவராக அதட்டினாலும் உங்களுக்கு கட்டுப்படாத போயிடும். உங்கள் பிள்ளை வந்து உங்கள் பேச்சை கேட்காமல் போயிடும்.
ஏன்னா மகர ராசிக்கு ஐந்தாவது வீடு வந்து சுக்கிர பகவானுடைய வீடு. அது வந்து பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கான வீடு. விளையாட்டுத்தனமாக இருந்து தான் உங்கள் பிள்ளைங்க வந்து விவரமாவார்கள். மகர ராசி என்பர்கள் பிள்ளைகளிடம் கோச்சிக்கிறது, சாபம் விடுறது அல்லது பேசாமலே இருப்பது, அதிகமாக உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வந்து அதட்டுவது, கண்டிப்பது நீங்கள் செய்கின்ற தவறு. சனி ஒம்பது நவகிரகங்களில் வலுவான கிரகம். ஏன்னா ஒரு வீட்டில் வந்து இரண்டரை ஆண்டு காலம் ஆட்சி செய்யக்கூடியவர் சனி பகவான் தான். சனி பகவானுடைய கேரக்டர் சந்தேகப்படுவது, யாரையும் முழுசாக நம்புவது கிடையாது. மற்றவர்களை பார்க்கும்போது முறைப்பது, இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு முறைக்கிற மாதிரி டக்குன்னு கோவிச்சுக்கிறது. பாசமாக இருந்தாலும் அதை வந்து வெளிக்காட்டும் தன்மை இந்த சனி பகவானுக்கு குறைவு. அனுபவ அறிவு அதிகம், அதை வெளிக்காட்டும் தன்மை இந்த சனி கிரகத்துக்கு குறைவு. ஒம்பது நவகிரகங்களில் குரு பகவான் அப்படி கிடையாது. குரு வந்து ஆசிரியர். ஏட்டில் என்ன எழுதியிருக்கிறதோ அதை அப்படியே பார்த்து ஒப்பிப்பது ஆசிரியருடைய வேலை. சனி பகவான் அப்படி இல்லை. ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் அனுபவத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் வந்து சனி பகவான் கொடுக்கக்கூடிய அனுபவம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அவனு கற்றுக் கொடுப்பவர் சனி பகவான். மகர ராசிக்கு ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம், நண்பர்கள் உறவினர்களை குறிக்கக்கூடியது. காலபுருஷனுக்கு நான்காம் இடமாக இருக்கும்போது மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல கணவரோ நல்ல மனைவியோ உங்களை அனுசரித்து புரிந்து கொள்ளக்கூடியவர் கிடைத்து விட்டார் என்றால் நீங்கள் வந்து எப்போதுமே ராஜாவாக ராஜா வாழ்க்கை வாழலாம். பெரும்பாலும் மகர ராசி அன்பர்களுக்கு மாம மச்சான்கள் வழியில் உங்களுக்கு வந்து சில விரோதங்கள், அவர்களால் விரயங்கள் எல்லாம் ஏற்படுவதை காண முடிகிறது. பெண் கொடுத்த இடத்துலையா இருக்கலாம், பெண் எடுத்த இடத்துலையா இருக்கலாம். மாமா மச்சான்கள் வழியில் ஒரு போராட்டங்கள், கஷ்ட நஷ்டங்கள், விரயங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு வருகிறது. ஏன்னா காலபுருஷனுக்கு நான்காவது வீடு கடகம். உங்கள் வாழ்க்கை துணை வழி, நீங்கள் பெற்ற பிள்ளை வழி மகர ராசி என்பளுக்கு நல்ல வீடு, வண்டி, வாகனம், வசதி வாய்ப்புகளும் வருகிறது. எதையும் இல்லை என்று சொல்ல முடியாது. உங்கள் வாழ்க்கை துணை வழி உங்களுக்கு வசதி வாய்ப்புகளும் வருகிறது. நீங்கள் வந்து மந்தமானவர்கள், மெதுவானவர்கள், பொறுமைசாலியாக மகர ராசியில் பிறந்தவர்கள் இருப்பீர்கள். உங்கள் பொறுமைக்கு அவர்கள் வந்து பொறுத்திருக்க முடியாமல் கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடியவர்களாக நீங்கள் பெற்ற பிள்ளையும் உங்கள் வாழ்க்கை துணையும் இருப்பார்கள். இதான் வந்து நிதர்சனமான உண்மை.
அதற்கு தகுந்த மாதிரி மகராசி என்பர்கள் அனுசரித்து சென்றால் உங்களுக்கு வாக்கப்பட்டதும் நீங்கள் பெற்று வளர்க்கப்பட்டதும் செல்ல பிரயாணிகளை வளர்க்கப்பட்டதும் உங்களுக்கு பிடித்த மாதிரி, நீங்கள் நினச்ச மாதிரி, எதிர்பார்த்த மாதிரி அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதான் வந்து மகராசி என்பதற்கு இறைவன் கொடுத்த தலைவிதி. இதை வந்து நீங்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை துணையோ உங்கள் பிள்ளைகளையோ உங்கள் கைக்குள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கும்போது அவர்கள் கைமீறி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு உண்டு. மகர ராசிக்கு ஆறாம் வீடு தான் புதனுடைய வீடு. புதன் வந்து பேச்சுக்காரகன், புத்திக்காரகன், வித்தைக்காரகன். மகர ராசிக்கு ஆறாம் வீடு வந்து காற்று ராசியாக இருக்கும்போது உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா வாய்க்கு வந்தபடி கண்டபடி பேசுவீங்க. முன்னாடி நிற்பது சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, வயசானவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வாய்க்கு வந்தபடி பேசக்கூடிய அமைப்பு மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு உண்டு. நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தன்மையாக நடந்து கொள்ளும்போது உங்களுக்கு வாக்கப்பட்டதும் நீங்கள் வளர்க்கப்பட்டதும் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு உண்டு. இதை வந்து நீங்கள் வாழ்நாள் பலனாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை ஐந்தாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள். இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடம் நீங்கள் கொஞ்சம் கோவிச்சிக்காமல், கோவப்படாமல், அவர்களை தண்டிக்காமல், கஷ்டப்படுத்தாமல் மகர ராசி லக்ன அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.